மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் பார்க்கலாம். அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ சற்று முன்பு வெளியான தகவல் என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு லோக்கல் holiday உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். தூத்துக்குடி மாவட்டம் வைகுண்டசாமி நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பிறந்த நாளை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் மார்ச் நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லோக்கல் holiday Vaikundasamy நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் மார்ச் நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக மார்ச் எட்டாம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஐயா வைகுண்டசாமி நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பிறந்த நாள் விழா மாசி மாதம் இருபதாம் தேதி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடைபெற உள்ளதை முன்னிட்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. எனினும் அத்தியாவசிய பணிகள் பணியாளர்களுக்கு இவ்விடுப்பு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது செலவின முறிவு சட்டத்தின் பொது விடுமுறை நாளல்ல தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடுமுறைக்கு பதிலாக எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதாவது மார்ச் எட்டாம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை அலுவலக நாளாக அறிவிக்கப்படுகிறது என்று மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் holiday பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் மார்ச் நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் லோக்கல் holiday உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் holiday update வருதோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் லோக்கல் holiday update பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். இதான் அப்டேட்டு. நன்றி.